அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். தன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். திருக்குர்ஆன் அந்நஹல் 16வது அத்தியாயம் 107வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இவ்வசனத்தில் அல்லாஹுவை மறுத்தால் நேர்வழி கிடைக்காது என்று கூறப்பட்டிருந்தாலும் இதற்கு முந்தைய வசனங்களில் அல்லாஹுவின் வசனங்களை மறுப்போருக்கு அல்லாஹ் வழிகாட்ட மாட்டான் என்ற கருத்து இடம்பெற்றிருந்ததை நாம் அறிந்தோம். அன்பானவர்களே, அல்லாஹுவை நம்புவதும் அவசியம், அதே போன்று அல்லாஹுவின் வசனங்களை நம்பிக்கை கொள்வதும் அவசியம் என்பதுதான் இந்த இரண்டு வசனங்களையும் இணைத்தால் நாம் பெறக்கூடிய பாடம். அன்பானவர்களே, அல்லாஹுவை நம்புகிறேன் என்று சொல்லக்கூடிய பலர் அல்லாஹுவின் வசனங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பதில்லை. அல்லாஹுவின் வசனங்களை பெரிதாக மதிக்கக்கூடிய பலர் அல்லாஹுவை நம்ப வேண்டிய விதத்தில் நம்புவதில்லை. இப்படி அரைகுறையான நம்பிக்கை என்பது நேர்வழிக்கு தடையாகிவிடும் என்பதை இந்த இரண்டு வசனங்களையும் இணைத்தால் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹுவுக்கும் கட்டுப்படுவோம், அவனை நம்ப வேண்டிய விதத்தில் நம்புவோம், அவனுடைய வசனங்களையும் புரிந்து அதனுடைய அடிப்படையில் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வோம். இதுவே நேர்வழிக்கு உதவும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.